ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் நேற்று புதன்கிழமை காலை எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. பெட்ரோபாவ்லோஸ் ஹம்சாட்ஸ்கிக்கு தென்கிழக்கே சுமார் எழுபத்தி நான்கு மைல் தொலைவில் இருபது தசம் ஏழு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக வீடுகள், கட்டிடங்கள் பயங்கரமாக குலுங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக கம்சட்காவின் எலிசோவா மாவட்டத்தில் மூன்று தொடக்கம் நான்கு மீட்டர் உயரத்திற்கு சுனாமி அலைகளின் எழுச்சி பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஹவாயின் மவுயி நகரில் உள்ள ஹகுலு என்ற இடத்தில் கடல் மட்டத்திலிருந்து நான்கு அடி உயரத்தில் சுனாமி அலைகள் தாக்கியுள்ளன. சுனாமி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து வணிக துறைமுகங்களையும் மூடுவதாக ஹவாய் அவசர மேலாண்மை அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் மிட்வே அட்டோலில் ஆறு அடி உயர சுனாமி அலைகள் எழுந்ததாக ஹவாய் ஆளுநர் ஜோஸ் கிரீன் உறுதிப்படுத்தியுள்ளார். நிலநடுக்கத்தின் போது ஹம்சட்கா பகுதியில் உள்ள ஒரு வைத்தியசாலையில் அறுவை சிகிச்சை செய்யும் இடம் அதிர்ந்த போதிலும் மருத்துவர்கள் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து முடித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ரஷ்யாவின் கம்சடாக்காகில் உள்ள கிளைச்செவ்ஸ்கா எரிமலை கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் மீட்டர் உயரத்திற்கு சாம்பலை வெளியேற்றி வருவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. Canada, Australia, Chile, Costa Rica, Peru, Ecuador, Mexico, New Zealand, China, Philippines, Indonesia, தென்கொரியா, வடகொரியா உட்பட பல்வேறு நாடுகள் மற்றும் பசிபிக் கடலில் உள்ள ஏராளமான தீவுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் பசிபிக் கடற்கரையோரத்தில் வசிக்கும் சுமார் ஒன்பது லட்சம் பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். ஹொக்கைடோ முதல் தெற்கில் ஒகினாவா வரையில் நூற்று முப்பத்தி மூன்று நகராட்சிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். பசிபிக் பெருங்கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள அமெரிக்கா மெக்சிகோ எல்லையிலிருந்து வடக்கு நோக்கி ஓரிகான், வாஷிங்டன், பிரிட்டிஷ் கொலம்பியாவிற்கும் தெற்கு அலாஸ்கா மற்றும் அலாஸ்கா தீபகற்பம் வரையிலான கடலோர பகுதிகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுனாமியால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து உடனடியாக தகவல்கள் வெளியாகவில்லை என்றாலும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து நில அதிர்வுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்ட அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இதுவாகும். கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு இந்தோனேசியாவின் சுமாத்ராவில் எட்டு தசம் ஆறு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு அதே அளவில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கம் இதுவாகும். உலகில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களில் முதல் பத்து இடத்துக்குள் தற்போது கம்சட்சா தீபகற்பத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கமும் இடம்பெற்றுள்ளது.